ஹாய் காய்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆட்டு ரத்த பொரியல் தான். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. சும்மா சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகுளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பச்சை மிளகா ஆட் பண்ணுங்கள், அதுதான் வந்துட்டு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது கூட ஒரு சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் வந்துட்டு ரெண்டெண்ணா வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருகாப்பில் ஆட் பண்ணி இது நல்லா வந்துட்டு வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கண்ணாடி பதத்தில் வதக்கினா போதும், அது சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு வந்துட்டு அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு குட்டியாக ஒரே ஒரு தக்காளி வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். நிறையா தக்காளி போடாதீங்க, நல்லா இருக்காது. ஒரே ஒரு தக்காளி, ரொம்ப குட்டி தக்காளியை வந்துட்டு நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்துட்டு நம்ம பார்த்துட்டு உப்பு வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்துட்டு ரத்தத்தில் உப்பு ஆட் பண்ணி கொடுத்துருப்பாங்க ஒரு சில கடைகளில். அதனால் நான் ஒரு 1/4 ஸ்பூன் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்காக மட்டும்தான், மற்றபடி வேறு எதுக்கும் கிடையாது. செக் பண்ணிவிட்டு கடைசியில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும், குழையணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஆட்டு ரத்தம் வந்து நான் 2 ரத்தம் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இது கூட ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு அடி பிடிச்சிரும், அதுக்காக கலக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு அந்த ரத்தத்தோட கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகிடும், ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி ஆகிடும். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம ஒரு 2 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் வந்துட்டு மட்டன் மசாலா வந்துட்டு ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் கறி மசாலா தூள் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா கரம் மசாலா ஆட் பண்ணலாம். இது மூணில் உங்களுக்கு என்ன மசாலா வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு மட்டன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பிளட்டோட கலர் வந்துட்டு மாறிடுச்சு. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு அரைவாசி வந்ததுக்கப்புறமா வந்துட்டு அந்த கவுச்சி வாசம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு இது நல்லா வந்துட்டு கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு ரத்தம் வெந்துட்டுருக்கு. ரத்தத்துக்கு தண்ணி ஊற்றணுங்கிற அவசியமெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த இருக்கிற தண்ணியிலே வந்துட்டு அது சூப்பராக வெந்து வந்துடும். நல்லா வந்துட்டு ட்ரை ஆகிற வரைக்கும் வந்துட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு 1/4 மூடி தேங்காய் வந்துட்டு இதில் ஆட் பண்ணணும். அதுக்காக வந்து நான் 1/4 மூடி தேங்காய் வந்து அதுக்குள்ளே திருவிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணியெல்லாம் வந்துட்டு நல்லா இஞ்சி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணி ஒரு கலக்கு கலக்கிட்டு கொஞ்சமாக வந்துட்டு ஒரு 1/4 மூடி தேங்காய் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒரு முட்டையும் கூட இதில் உடச்சி ஊற்றி சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் தேங்காய் பூ போட்டு தான் வந்துட்டு செய்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். பாய்.